ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, காருக்கு வந்து சீட் கவர் மாற்ற வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்குது. திருப்பூரில் இங்கே இந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு வந்தோம்னா எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே இங்கே இருக்குது. ஆல்ட்ரேஷன் நான் சொல்கிறேன் வந்து கார் வந்து சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே வந்து எக்ஸஸ் சர்வீஸ், ரிமோட், இது சீட் கவரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரனு, நிறையா இது வந்து இங்கே மாட்டி தராங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பின்னாடி பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லா ஐட்டமே இருக்குது. ஹார்னு எல்லாமே வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, செட் ஐட்டமும் நிறையா வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா, வண்டிக்கு வந்து ஆல்ட்ரேஷன் நிறையா இருக்குது. ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, முன்னாடி சாமி கீமி எல்லாமே நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய ஐட்டம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வண்டி கீ செயின், பர்ஃப்யூமு, இங்கே பாருங்க, பர்ஃப்யூம் ஐட்டம் வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, வண்டிக்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்குறாங்க. இங்கே ஸ்டிக்கரிங்கும் போடலாம். வண்டிக்கு வந்து ஸ்டிக்கர் ஆல்ட்ரு பண்ணுறது எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. எல்லா ஐட்டமே இங்கே இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க நம்பர் வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன். நான் எல்லாமே லோ ப்ரைஸுக்கு தான் பண்ணி தராங்க. நல்லா நீட்டாக பண்ணி தராங்க. எந்த டென்ட்டு எதுவுமே இல்லாமல் கார் உங்கள் ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி கழட்டி அதே மாதிரி மாட்டி தராங்க. அப்போ நீங்கள் என்னென்ன மாட்டிட்டு இருக்கிறீங்க? சென்ட்ரல் லாக்குங்களா? எல்லா காருக்குமே மாட்டிக்கலாங்க. பல இங்கேயே கார் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் செக் பண்ணி எல்லாம் மாட்டி தந்துடுவீங்க ஏங்கண்ணா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் லாக் வந்து மாட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துங்க எல்லா காருக்குமே வந்து மாட்டி தராங்களாம்மா. இங்கே வந்து பாருங்க, கடை வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அதனால் வந்து இங்கே தான் விடலான்ட்டு வந்திருக்குறோம்.